திருவண்ணாமலையில் ஐப்பசி மாத பௌர்ணமியை ஒட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் சங்கோலி முழங்க, கைலாய வாத்தியங்கள் ஒலிக்க விடிய விடிய கிரிவலம் மேற்கொண்டனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள 2668 அடி உயரம் கொண்ட தீபமலையை சுற்றி பக்தர்கள் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் கிரிவலம் வருவது வழக்கம். திருக்கார்த்திகை தீப திருவிழா, திருவூடல் உற்சவ விழா உள்ளிட்ட பல்வேறு விசேஷ நாட்களில் பல லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலம் வருவது வழக்கம். இந்நிலையில் ஐப்பசி மாத பௌர்ணமி நேற்று அதிகாலை 5:40 மணிக்கு தொடங்கி நாளை அதிகாலை 3:33 மணி வரை கிரிவலம் வர உகந்த நேரமாக கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நேற்று அதிகாலை 4 மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டனர். அதன்படி காலை முதலே லட்சக்கணக்கான பக்தர்கள் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு காத்திருந்து கோவில் உள்ளே சென்று அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனை தரிசனம் செய்து கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர். திருவண்ணாமலையில் விட்டு விட்டு மழை பெய்து வரும் நிலையில் நேற்று மாலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் மட்டும் இன்றி ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து திருவண்ணாமலைக்கு வருகை தந்து 14 கிலோமீட்டர் கொண்ட கிரிவல பாதையில் மழையும் பொருட்படுத்தாமல் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நேர் அண்ணாமலை, அடி அண்ணாமலை குபேரலிங்கம், ஈசானிய லிங்கம் என அஷ்டலிங்கங்களையும் வழிபட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தி முழக்கத்துடன் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபாடு செய்து வருகின்றனர்.
கிரிவலத்துக்கு நான் ரொம்ப வருஷமாக வரோம். இது ஐப்பசி பௌர்ணமின்றதால விசேஷம். நிறைய ஜனம் வந்திருக்காங்க. போலீஸ் பாதுகாப்பு ரொம்ப நல்லா இருக்கு. ரோடு ரொம்ப நல்லா போட்டிருக்காங்க. போன முறைக்கு இந்த முறை நாங்கள் நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இங்கே வந்தால் ஒரு அமைதியான சூழல் இருக்கும். அதே மாதிரி ஒரு நிம்மதி கிடைக்கும் இங்கே வந்தால்.